வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360ல் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம். இந்திய ரயில்வே பற்றிய ஒரு புத்தகம், அந்த புத்தகம் பற்றிய ஒரு ரெவ்யூ தான் இந்த நிகழ்ச்சி. அதாவது இந்த அட்லஸ் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அட்லஸ்னாலே வந்து வரைபடங்கள், அதாவது பூமியுடைய இப்போ தமிழ்நாடு, இந்தியா, உலகம், ஒவ்வொரு நாட்டுடைய வரைபடங்கள்லாம் இருக்கும். இந்திய railway atlas அப்படின்னு கூட ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது கேட்டிங்கனாக்கா, இந்திய ரயில்வே மீது ஆர்வம் கொண்ட பல பேர்கள் ஒன்றிணைந்து Indian railway fans club association அப்படின்னு ஒன்றா அமைச்சிருக்கிறாங்க. அவங்க தனியாக ஒரு வெப்சைட் வேறு வச்சுருக்கிறாங்க. அதில் ரயில்வே சம்மந்தப்பட்ட பல தகவல்கள் வேறு தர்றாங்க. ஸோ அவர்கள் நிறைய பேர்கள், அது இந்தியாவில் உள்ள ஏகப்பட்ட பேர்கள், அதாவது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அங்கே மும்பையில் ஆரம்பித்து அஸ்ஸாம் வரைக்கும் உள்ள பல பேர்கள் ஒன்றிணைந்து பெரும் முயற்சி செய்து இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்கார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு கூட இவ்வளோ டீட்டெயிலாக ஒரு மேப்பு கிடையாது. இந்த புத்தகத்தை கொண்டு போய் ரயில்வே அதிகாரிகளுக்கு போது அவர்கள் ரொம்ப மிரண்டு போயிட்டாங்க, இப்படி ஒரு முயற்சியான்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு மேப் உள்ள இந்த railway atlas தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் எனக்கு சமீபத்தில் கிடைக்க பெற்றது. அந்த புத்தகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பது பற்றி தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. The Great Indian Railway Atlas, Bangladesh அந்த இதுவும் சேர்ந்தது. 4th edition 2022. இந்த புத்தகத்தை டிசைன் பண்ணி கார்ட்டோகிராஃபி பண்ணவர் வந்து sumit roychoudury அப்படிங்கிற ஒரு பெங்காலிக்காரர். இந்த புத்தகத்துடைய விலை 900 ரூபாய் போட்டிருக்கிறாங்க, 900 ருபீஸ். பட் 800 ரூபாய்க்கு அமேசானில் கிடைக்குது. Indian railway fans club association அப்படிங்கிற ஒரு குரூப்பே இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருடைய உதவியோடு தான் இந்த மேப்பை டிசைன் பண்ணி, இந்த அட்லஸை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க இவ்வளோ பேரும் ஹெல்ப் பண்ணியிருக்காத அக்னாலஜ்மெண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ மெயின் மேப் வந்து 6வது பக்கத்துலேருந்து 95வது பக்கம் வரைக்கும் இருக்குது. அதுபோக மெட்ரோ மேப்ஸ் வந்து 96லேருந்து 99 வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஒரு கலர் மேப்பு 100 101ஆம் பக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் சவுத் பெங்காலில் உள்ள நேரோ கேஜ் மேப்பை பற்றி 102ஆம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. ஏரியா இன்சர்ட் மேப்னு சொல்லலாம். ஒரு பெரிய மேப்பு கூட இப்போ தமிழ்நாடு மேப் வைங்களேன், அதில் சென்னையை மட்டும் தனியாக கொண்டு வந்து காட்டணும்னா அது எந்தெந்த இடத்துல இன்சர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காட்டுறாங்க. அதே போல் மெட்ரோ மேப் அங்கங்கே அந்தந்த ஏரியா வரும்போது, இப்போ டெல்லி வரும்போது பார்த்தீங்கன்னா டெல்லிக்குள்ள மெட்ரோ மேப்பையும் அங்கே பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. 4வது பக்கம் 5வது பக்கம் யூசேஜ் கைடு, எப்படி ஸ்டேஷனில் லொக்கேட் பண்ணணும். 5வது பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஓவரால் மொத்த மேப்பையும் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ மொத்த இந்தியாவையும் இவங்க எத்தனை பிரிவாக பிரிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கனாக்கா 94 95 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. இங்கே மொத்த இந்தியா ரயில்வே மேப்பையும் 95 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு பிரிவாக தனித்தனியாக அந்த மேப்பாக உள்ள கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த அட்லஸுடைய சிறப்பு. இப்போ உதாரணமாக இந்த 96வது பிரிவை பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாகுமரியில் ஆரம்பித்து அப்படியே இந்த மானாமதுரை இந்த வருது பார்த்தீங்களா, இது வரைக்கும் உள்ள ஏரியாவை ஒரு மேப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கேரளா பகுதியை இன்னொரு மேப்பாக கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் ஒரே பக்கத்தில் வரும் பாருங்க, அது ஒரு பெரிய plus point. Inner map Delhi மேப்பை மட்டும் இந்த பக்கத்தில் கொடுத்துருக்குறாங்க. மும்பை ஹைதராபாத் மேப் இந்த பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஊரையும் கொடுத்துருக்கும் போது மொத்தம் 99 மேப் இதில் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்த பார்ப்போமே. 95வது பக்கத்தில் இந்த தமிழ்நாட்டோட இந்த பகுதி இருக்குது. ஸோ இப்போ 95க்கு போயிடுவோம் நம்ம நேரடியாக. 94ஆம் பக்கம், 95ஆம் பக்கம் கரெக்டாக தமிழ்நாட்டுடைய கடைசி தென்பகுதி, கேரளாவுடைய பகுதி ரெண்டும் கலந்தாப்புல அந்த மேப்பில் இருக்குது. இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம் பாருங்கள். ஸோ கன்னியாகுமரியிலேருந்து அப்படியே நாகர்கோவில் லைன், இது இந்த பக்கம் கேரளாக்குள்ளே திருவனந்தபுரம் போய் ஒரு ரூட் அப்படி போகுது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாகர்கோவிலேருந்து அப்படியே திருநெல்வேலி, வாஞ்சி மணியாச்சி. இந்த வாஞ்சி மணியாச்சியில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தூத்துக்குடியிலேருந்து ஒரு லைன் சேருது. திருநெல்வேலியில் இது தென்காசி போகிற ரூட்டு, இது திருச்செந்தூருக்கு போகிற ரூட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வாஞ்சி மணியாச்சிலேருந்து அப்படியே நேராக போய் விருதுநகர் வரைக்கும் இந்த இடத்துல இருக்குது. இந்த பக்கம் மானாமதுரை காட்டுது. இந்த மதுரை வந்து அடுத்த பக்கத்துக்கு போயிடுது. பகுதி மதுரை வந்து ஜாயிண்ட் ஆகி, ஸோ மதுரையிலேருந்து அப்படியே திண்டுக்கல் போகிற பாதை, திண்டுக்கல்லேருந்து இது வந்து கரூர் போகிற பாதை, இது ஒட்டஞ்சத்திரம் பழனி போகிற பாதை, இது திருச்சி போகிற பாதை. ஸோ திருச்சி வந்தோடனே இந்த லைன் திருச்சியிலேருந்து எப்படி பிரிஞ்சு போகிறத பாருங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த திருச்சி ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை மட்டும் டீட்டெயில்டாக ஒரு ஸ்கெட்ச் அவுட் பண்ணி இந்த கட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ஏரியா மட்டும் அப்படி பெருசாக்கி இங்கே காட்டியிருக்காங்க பாருங்கள். ஸோ திண்டுக்கல்லேருந்து வர ரூட்டு இது, திருச்சி புதுக்கோட்டை போகிற ரூட்டு, இது அப்படியே தஞ்சாவூர் போகிற ரூட்டு, இது சென்னைக்கு போகிற ரூட்டு, இது கரூருக்கு போகிற ரூட்டு. ஸோ இதை ரொம்ப டீட்டெயிலாக அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நமக்கு பல இடங்களில் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ உதாரணமாக இந்த வாரணாசி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன் சொன்னேன். அந்த வாரணாசியில் பனாரஸ் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அப்புறம் வந்து தீன் தயாள் உபாத்யாய் ஜங்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எப்படி மேப்பில் லொக்கேட் பண்ணி பார்க்குறதுன்னு இப்போ இந்த இடத்துல பார்ப்போம். இப்போ இந்த பாருங்க, வாரணாசி 41 வாரணாசி இந்த இருக்கா, பண்டிட் தீன் தயாள் உபாத்யாய் ஜங்ஷன் இந்த இருக்குது பார்த்தீங்களா சார். இப்போ இந்த டீட்டெயில் வேணுங்கிறது தனியாக கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அப்போ இதை மட்டும் தனியாக இதே மேப்பில் இந்த கீழ்ப்பகுதியில் காட்டியிருக்காங்க.
சரிங்களா? பண்டிட் தீன் தயாள் உபாத்யாய ஜங்ஷன். இங்கே இந்த கங்கை நதி ஓடுது. இந்த கங்கை நதி கரைக்கு இந்த கரையில் தீன் தயாள் உபாத்யாய ஜங்ஷன் இருக்குது, அந்த கரையில் வாரணாசி இருக்குது. ஸோ இங்கேருந்து கூட ஒரு ட்ரெயின் ரூட்டு போகுது. ஆனால் வெளியூர்லேருந்து வரக்கூடிய பல ட்ரெயின்கள் வந்து இந்த தீன் தயாள் உபாத்யாய ஜங்ஷன் என்னுடைய ஸ்டேஷன் கோடு வந்து DDU இந்த இருக்குது பாருங்கள். இதில் இருந்து இப்படியே போனீங்கன்னா கங்கை நதி பாலத்து மேலே கடந்து போனோம்னா காசி அப்படின்னு ஸ்டேஷன் வரும். அப்படியே போட்டிங்கன்னா வாரணாசி சிட்டி வரும். இந்த பக்கம் பனாரஸ் ஸ்டேஷன் இருக்குது. So Banaras station, Varanasi station, Deen Dayal Upadhyay junction, இந்த மூணுமே காசிக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதுக்கான வாரணாசி இன்செர்ட், அதாவது வாரணாசி படத்துக்குள்ளே உள்ள உள்ள ஏரியாவை டீட்டெயிலாக காமிச்சிருக்கிறாங்க. அதில் டெல்லியை மட்டும் உள்ள இன்சர்ட் பண்ணி பிரித்து காட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ நியூ டெல்லி இங்கே இருக்குது, ஓல்டு டெல்லி இங்கே இருக்குது, ஆனந்த் விஹார் இங்கே இருக்குது, அப்புறம் டெல்லி சாராய் ரோஹிலா, டெல்லி கண்டோன்மெண்ட், டெல்லி சுற்றி சுற்றி என்னென்ன ஸ்டேஷனுங்கிறத இந்த இன்சர்ட் படத்துலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப தெளிவான ஒரு இது ஒரு முயற்சி. சென்னை மெட்ரோ நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இது வந்து Bangalore metro, Ahmedabad metro, Kanpur metro, Kolkata metro. Delhi metro தான் இருக்கிறதுலே ரொம்ப பெருசு. இந்தியாவிலே அதிக தூரத்துக்கு மெட்ரோ ஓடக்கூடிய ஊர் வந்து டெல்லி தான். எத்தனை கலரில் ஓடுது பாருங்கள். ஸோ இதை வச்சுக்கிட்டே நீங்கள் டெல்லியை சுற்றி பார்க்கலாம். இந்த பங்களாதேஷில் உள்ள ரயில்வேயும் கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ இண்டெக்ஸில் எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன் பேரும் கொடுத்து அதனுடைய கோடு, ஸ்டேஷன் கோடையும் கொடுத்துருக்குறாங்க. அது எந்த ஏரியாவில் ரெஃபர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க கொடுத்துருக்காங்க. கடைசி பக்கம், கடைசி அட்டை, பின்புற அட்டையிலையும் இந்த பற்றி ஒரு சின்ன ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. The Great Indian Railway Atlas new featuring Bangladesh, 4th edition 2020 by Sumit roychoudury. A detailed series of maps of one of the world's largest railway networks with accurate track alignments, providing up-to-date information on the tracks, stations, yards, etc. இப்போ இந்த புத்தகம் யார் யாருக்கு பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்திய ரயில்வே பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். இந்தியாவுடைய ஒவ்வொரு இடங்களில் உள்ள அந்த ரயில்வே லைன் மேப் எப்படிலாம் போகுது, எந்த இடத்துல இறங்குனா எந்த வண்டியை மாறி பிடிக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த அட்லஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி ரொம்ப ஆர்வமுடையவர்கள் அமேசானில் போய் வாங்கி ஆன்லைன் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது விலை 900 ருபீஸ் போட்டிருக்கிறாங்க. பட் 800 850 வரைக்கும் கூட அமேசானில் கிடைக்குது. பட் இது வந்து ஒரு தரமான பேப்பரில் அச்சடித்து ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்குறாங்க. இதை எடுக்க செஞ்ச முயற்சி ரொம்ப அசாத்தியமானது. ஏன்னா சாதாரணமாக எந்த படத்தையும் வரைகிறது ஈஸி, பட் ஒரு மேப்பை வரைகிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி நான் நேரில் பார்த்துருக்குறேன். ரொம்ப கரெக்டாக அந்த மைன்யூட் அளவில் வச்சு ட்ரா பண்ணி அதை ஒன்று ஒன்று சரியான தரமான பேப்பரில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். வாழ்நாள் முழுக்க ரயில்வே பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய, ரயில்வே ரூட் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றிய முழு விவரம் 2022 வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவர்களுக்கு இந்த புத்தகம் நிச்சயமாக உதவியாக இருக்கும். எனக்கு இது ரொம்ப நிச்சயம் உதவியாக இருக்கும். இந்த புத்தகம் கிடைப்பதற்கான பெரும் உதவியாக இருந்த திரு ரவி சுந்தரராஜன் அவர்கள் பெங்களூரில் இருக்கிறார். அவர் வந்து எனக்கு அவருக்கு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் யார் யாருக்கும் இந்த ரயில்வே மீது ஆர்வமுடையவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கலாம்னா கீழே லிங்க் அட்ரஸ் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அங்கே போய் அமேசானில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். என் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே தெரிவிங்க. இது வரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.